Actor Vijay அவர்களோட பொண்ணான திவ்யா சாஷா அவர்களோட 12th mark sheet ஒன்று சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. அதில் அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 12th ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸாம் ரிசல்ட் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஏகப்பட்ட மாணவ மாணவிகள் இந்த ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸோட குழந்தைகளும் ஒன்று. அதில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் Thalapathy Vijay அவர்களோட பொண்ணு திவ்யா சாஷா. இவங்களோட 12th mark அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு மார்க் ஷீட் வைரலாக வலம் வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு மார்க் ஷீட்டில் அவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழில் 93 மார்க்ஸ், இங்கிலீஷில் 95, மேத்ஸில் 92, ஃபிசிக்ஸில் 93 மார்க் எடுத்திருக்காங்க, பயாலஜியில் 97 எடுத்திருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் 94 எடுத்திருக்காங்க. ஓவராலாக இவங்க எடுத்திருக்க மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 564. 600க்கு 564 அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்கோர் தான். ரொம்பவே ஒரு நல்ல ஸ்கோர். இந்த ஒரு ஸ்கோரை பார்த்துட்டு விஜய் அவர்களோட ரசிகர்கள் எல்லாருமே எங்கள் தளபதியோட பொண்ணை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ரொம்பவே சூப்பரான மார்க் செக்யூர் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக இது ரொம்பவே ஒரு நல்ல மார்க் தான் அப்படின்னு சோசியல் மீடியாவில் அவங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. உண்மையாலுமே அது திவ்யா சாஷா அவர்களோட மார்க் ஷீட் தானா, இல்லை அவங்களோட ரசிகர்கள் வேற யாரும் எடிட் பண்ணி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக தளபதி அவர்களோட பொண்ணு 12th நல்ல மார்க் தான் எடுத்திருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்போர்ட்ஸில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. அதுக்காக ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கூட நம்ம பார்த்துருந்தோம். ஸ்போர்ட்ஸ்லையும் சரி ஸ்டடீஸ்லையும் சரி ரொம்பவே நல்லபடியாக வந்திருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல மலையாள நடிகர் சௌபின் சாகிர் அவர்கள் முன்ஜாமீன் எடுத்திருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. மலையாள இண்டஸ்ட்ரியில ரொம்பவே நேர்த்தியான நடிகர்களில் சமீபத்திய காலமாக ரொம்பவே சூப்பராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் சௌபின் சாகர். ஏகப்பட்ட படங்கள் ரொம்பவே சூப்பரான படங்கள் கொடுத்திருக்காரு. சமீபத்தில் கூட இவர் நடிப்பில் வெளிவந்திருந்த மஞ்சுமேல் பாய்ஸ் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. 100 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் வசூல் பண்ணியிருந்துச்சு. அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இப்போ அவரோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிறத ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில அவர் அந்த படத்தோட நடிகர் மட்டும் கிடையாது, அந்த படத்தோட ப்ரொடியூசராகவும் இருந்தார். கிட்டத்தட்ட இவரும் இவரோட ஃப்ரெண்டு ஜான் ஆண்டனி அப்படிங்கிறவரும் சேர்ந்து தான் இந்த ஒரு படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் கொடுத்திருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சௌபின் சாகர் அவர்கள் மீதும் ஜான் ஆண்டனி அவர்கள் மீதும் கேரள மாநிலம் மாரூர் பகுதியைச் சேர்ந்த சிராஜ் அப்படிங்கிற ஒரு கேஸ் கொடுத்திருக்காரு. இந்த பட தயாரிப்பு அப்ப 7 கோடி அவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. மேலும் படத்தோட லாபத்தில் 40% உங்களுக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் இவருக்கு காசு தராமல் இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அவர் கேஸ் போட்டிருந்தாரு. இந்த ஒரு கேஸை விசாரிச்சிருந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜான் ஆண்டனி மற்றும் அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்த சௌபின் சாகர் அவர்கள் 2 பேர்த்தோட கணக்கு வழக்குகளையும் முடக்கணும் அப்படின்னும் மேலும் அவங்களை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நிலையில சௌபின் சாகர் அவர்கள் முன்ஜாமீன் வாங்கியிருக்காரு. வர 22ஆம் தேதி வரைக்கும் அந்த முன்ஜாமீன் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிரபல மலையாள பட நடிகரான இவர் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.